சற்றும் எதிர்பாராத மாற்றங்களுடன் மகாநதி TRP அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. டிஆர்பியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது 41வது வாரத்துக்கான TRP. இது வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு முந்தைய வாரத்துக்கான TRP. இந்த வாரத்துக்கான TRP கண்டிப்பாக வர வியாழக்கிழமை கண்டிப்பாக வந்துடும். இது திங்கக்கிழமை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நல்லா TRP தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு டாப் 5ல் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம விஜய் டிவியில் இருக்கிற TRP தான் சொல்லணும். அதில் ஸ்பெஷலாக வந்து மகாநதி எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறதான். ஆனால் மகாநதியை பொறுத்த வரைக்கும் வந்து 6:30 மணிக்கு வந்ததில் அவங்க எப்போவுமே நார்மலான ஸ்கோர் தான் பண்ணுவாங்க. எப்போவுமே சூப்பராக அவங்க TRP வந்து மினிமம் பேலன்ஸாக வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல நமக்கு தெரியும். அதாவது அர்பனரில் மட்டும்தான் வந்திருக்கு, அர்பனர் ரூரலில் வரல. நம்மளோட TRP, அதாவது மகாநதி TRP வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படின்னா 3 பாயிண்ட்டு இதில் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். இன்க்ரீஸ் தான் ஆகியிருக்காங்க, டவுன் ஆகலை அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். எதிர்பார்ப்பு இருக்குது, அதனால் வந்து அந்த ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். நல்ல TRP தான் வாங்கியிருக்காங்க, ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. வர வியாழக்கிழமை என்ன மாதிரி TRP வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? சூப்பருங்க.